பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புகழ். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், மூதறிஞர் கலைஞர், மூதறிஞர் கலைஞர், மூதறிஞர் கலைஞர், அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர். அனைவருக்கும் நன்றி.
அன்னதானம் வழங்கி கொண்டிருப்பதால் அனைத்து பொதுமக்களும் அன்னதானத்தை வருமாறு உங்களை பணிவன்படுகிறோம். நம்ம இந்திய திருநாட்டின்
ஆமா, இது வாங்கிக்கோ, வாங்கி அப்படி போய் வாங்கிக்கோ சாப்பாடு.
இங்கே அறுசுவை அன்னதானம் இங்கே நடைபெறுகிறது. பொதுமக்களும் கழக உடன்பிறப்புகளும் அழகடன வாரியர் அன்னதான அணு அறுசுவை உணவு அன்னதானம் நடைபெறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க அனைவரும் கலந்து கொள்ளுமாறு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், மயிலம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் அனைவரையும் முன்னோடி மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய நவீனகால சிற்பி, நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர், அறிவாலயங்களில் சிலையாகவும் நமக்கு நாகரிகத்தையும் தன்மானத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உருவாக்கின்ற ஒரு இன்றைக்கு நிரந்தர முதல்வரை நமக்கு தந்த குறிஞ்சி மலர், குறளோவியம், சங்கத்தமிழ் மூன்று கலந்த முத்தமிழ் வித்தகருக்கு பிறந்த நாள். அவர் நம் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். அவர் செய்யாத சாதனை.